இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு கர்ண பரம்பரை கதை. மாத்திரமல்ல, வாய்கட்டி மௌன பூசை ஏற்ற கந்தப்பெருமான் நம் சொந்த பெரும் ஒரு தலமாக இந்த தலம் இருக்கிறது. தொண்டைமனாறு எந்த நேரமும்
தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சென்னதி முருகப்பெருமான் ஆலயத்தின் ஏழாவது மகோத்சவம். அதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இன்றைய காலையில் நாங்கள் பதிவிட்டு வந்திருக்கோம். யாரும் சேனலுக்கு புதுசாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அது மட்டும் இல்லை முருகன் ஆசீர்வாதங்கள் கிடைக்கணும்னு நாங்கள் நேர்ந்து கொண்டு இந்த காலையை பதிவிட்டோம். அப்படி தொடர்ந்து பார்ப்போம் காணொலி. செல்வச்சன்னதியின் ஏழாம் நாள் உற்சவம். அதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் பூசைகள் வழிபாடுகள் தொடங்கப்பட்டிருக்குது.
அருளே வடிவமான ஈழவள நாட்டிலே இன்றைய தினம் உங்களோடு இணைந்திருக்கின்ற நான் இலங்கை மணி திருநாடு வடகிழக்கில் இருக்கக்கூடிய இந்து ஆலயங்களினுடைய நேர்முக வர்ணனையாளராக உங்களோடு வலம் பெறுகின்ற யாழ்ப்பாணம் வடமராட்சி அல்வாயூர் நேசனாகிய நான் உங்களோடு மீண்டும் ஒரு காணொளியினூடாக இணைந்திருக்கிறேன். அற்புதமாக ஈழத்தில் இருக்கக்கூடிய முருகதலங்களிலே சிறப்புமிக்க முருகதல வழிபாட்டிலே சிறப்புமிக்க ஒரு தலமாக விளங்குவது யாழ்ப்பாணம் தொண்டைமனாறு ஸ்ரீ செல்வச்சந்நிதி ஆலயம். ஆகமம் சாராத ஒரு வழிபாடு கொண்ட ஒரு தலமாக இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு கர்ண பரம்பரை கதை கொண்ட ஒரு தலமாக இந்த தொண்டைமனாறு ஸ்ரீ செல்வச்சந்நிதி ஆலயம் இருக்கிறது. திராவிட கட்டடக்கலை இருந்தாலும் ஆகமம் சாராத ஒரு வழிபாடோடு கூடிய ஒரு தலத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். இந்த ஆலயத்தினுடைய திருவிழாக்கள் என்பது சிறப்புமிக்க திருவிழா, உலக மக்களே பார்க்கக்கூடிய ஒரு பெருவிழாவாக பெருமெடுப்பிலே இடம்பெறுவது. இலங்கையிலே இருக்கக்கூடிய முருகதலங்களிலே சிறப்பு பெற்ற தலம் வடக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய இந்த தலத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். குறிப்பாக சொல்ல போனால் இந்த தலத்தினுடைய அடைமொழியிலே சொல்ல போனால் அன்னதான கந்தன் என்று எல்லோராலும் சிறப்பிக்கக்கூடிய ஒரு தலத்திலே தான் இப்போது நின்று கொண்டிருக்கிறோம். அற்புதம் தருகிற கந்தப்பெருமான் ஈழவள நாட்டிலே பல தலங்களிலே வீற்றிருந்து அருளுகிறார். ஈழத்தில் மட்டுமல்ல, தமிழகத்திலே 6 படை வீடுகள் இருந்தாலும் 7வது படையாக முருகப்பெருமான் வந்து அமர்ந்த இடம் ஆற்றங்கரையோரம் செல்வச்சன்னதியிலே 7வது படை வீடு என்ற பெருமையை இந்த செல்வச்சன்னதி பெறுகிறது. அது மாத்திரமல்ல, வாய்கட்டி மௌன பூசையேற்ற கந்தப்பெருமான் நம் சொந்த பெருமானாக வீற்றிருந்து அருளுகிறான் இந்த தொண்டைமனாறு செல்வச்சன்னதியிலே. இந்த செல்வச்சன்னதியினுடைய ஆலயத்தினுடைய தலவிருட்சமாக பூவரச மரம் இருக்கிறது. அற்புதம் தருகிற கந்தப்பெருமானுடைய திருச்சன்னிதானத்தை பார்க்கிற போது எங்கும் விருஷம் நிறைந்த நிழல் தருகின்ற மரங்களும் ஆரமர இருந்து வழிபடக்கூடிய மணற்பரப்பு நிறைந்த ஒரு தரம் இந்த ஒரு தலமாக இந்த தலம் இருக்கிறது. தொண்டைமனாறு எந்த நேரமும் சலசல என்று ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த தொண்டைமனாரை சிறப்பிக்கக்கூடிய அற்புதம் பொருந்திய தலமாக இந்த தொண்டைமனாறு ஸ்ரீ செல்வச்சன்னதி ஆலயம் இருக்கிறது. அற்புதம் தருகிற அன்னதான கந்தன் சிறப்புமிக்க இந்த தலத்திலே கொடியேற்றம் எவ்வாறு இடம்பெறுகிறது என்பதுதான் எல்லோரும் நாங்கள் எதிர்பார்த்திருப்போம். கொடியேற்றம் என்பது ஆகமம் சாராத ஒரு தலத்திலே எப்படி இடம்பெறுகிறது? கொடித்தம்பம் இல்லை, ஆனாலும் கொடியேற்றம் இடம்பெறுகிற திருவிழாவாக இந்த ஆலயத்தினுடைய திருவிழா அமைந்திருக்கிறது. இந்த திருவிழாவை நாங்கள் பார்க்கிற போது செல்வச்சன்னதியிலே வைரவ பெருமானுக்கு காப்பு கட்டலோடு ஆரம்பமாகிறது தொண்டைமனாறு ஸ்ரீ செல்வச்சன்னதியினுடைய சிறப்புமிக்க இந்த திருவிழா. அது மாத்திரமல்ல அடியவர்களே, காப்பு கட்டலுடன் ஆரம்பமாகி விநாயக பெருமானுக்கு பூசை வழிபாடுகள் இடம்பெற்று அங்கே கருமூலத்திலே இருக்கிற வேலவ பெருமானுக்கும் அபிஷேகம் இடம்பெற்று அதன் பின்னர் சிறப்புமிக்க அபிஷேகங்களோடு பெருமானுடைய கொடியேற்ற உற்சவமானது எப்படி ஆரம்பிக்கிறது என்பதுதான் நாங்கள் உற்று நோக்க வேண்டியது. இங்கே கேடகம் என்று சொல்லப்படுகிற சிறப்புமிக்க முருகப்பெருமானை சுமந்து வருகின்ற அந்த சிறப்பு கேடகத்திலே அதிலும் கலசம் என்று சொல்லப்படுவதற்கு கலச பூஜை இடம்பெறும். எப்படி என்று சொன்னால் 7 மாவிலைகளை ஒன்றாக்கி சிறப்புமிக்க தர்ப்பையினாலே, தருப்பை என்று சொல்லப்படுவதனாலே கட்டப்பட்டு அந்த தர்ப்பையையும் மாவிலையும் ஒன்றாக கட்டி பட்டு துணியிலே கட்டி சிறப்பாக அந்த கலசம் சிறப்பிக்கக்கூடிய அந்த கலசத்திலே அதை கட்டி விடுவார்கள். அதற்கு சிறப்பாக வாய்கட்டி மௌன பூசையாக கதிர்காமர் வழிவந்தவர்களினாலே சிறப்பான பூஜை இடம்பெறுவது. அதை தொடர்ந்து கேடகத்திலே கலசம் பொருத்தப்படுவதுதான் செல்வச்சன்னதியினுடைய கொடியேற்ற உற்சவத்தினுடைய கோலாகலமான பக்திபூர்வமான வழிபாடோடு கொடியேற்றம் ஆரம்பமாகிறது. அது மாத்திரமல்ல, வானுயர்ந்து பறக்கின்ற அந்த சேவற்கொடியை பார்க்கிறீர்கள். இந்த கொடி அற்புதமாக ஏற்றப்படும். எப்போது என்றால் அந்த கேடகத்திலே கலசம் பொருத்தப்படுகிற போது. அதற்கு பிற்பாடு அருளை வடிவமாக இருக்கக்கூடிய வெள்ளிவேற் பெருமான் அந்த கேடகத்திலே வலம் வருவார். வந்து வள்ளியம்மன் வாசலிலே அற்புதம் தருகிற வள்ளி குரத்தியினுடைய திருவருளை நினைவுபடுத்தும் முகமாகவும் பூலோகத்து பெண்ணாக இருக்கக்கூடிய வள்ளியம்மன் சன்னிதானத்திலே முருகப்பெருமான் அங்கே வள்ளியம்மனுடைய சன்னிதானத்துக்குள்ளே சென்று அங்கே வள்ளியம்மாவுக்கும் முருகப்பெருமானுக்கும் சேர்ந்து அபிஷேகம் இடம்பெறும். அதன் பின்னர் வள்ளியோடு முருகப்பெருமான் அமர்ந்திருந்து ஆனந்த திருக்கோலத்திலே இருந்து அதன் பின்னர் முருகப்பெருமான் புறப்பட்டு வெளிவீதி உலா வருகின்ற அற்புதமான திருக்கோலம் தொண்டைமனாறு செல்வச்சன்னதியிலே இடம்பெறும். சன்னதி போல் ஒரு மன நிம்மதிக்கான கோவில் எந்த பாகத்திலும் இல்லை. அப்படி ஒரு மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத தலமாக தொண்டைமனாறு ஸ்ரீ செல்வச்சன்னதி ஆலயம் இருக்கிறது. அடியவர்களே, தேவர்களுடைய தேவ சேனாதிபதியாக விளங்கிய வீரபாகு தேவர் தவக்கோலத்திலே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கொற்றவை தெய்வமாக போற்றப்படக்கூடிய தெய்வங்களின் வரிசையிலே பெருமானுடைய திருவருள் போர்வீரன் என்று போற்றப்படுபவன் முருகக் கடவுள். அதனாலே தேவர்களுடைய தேவசேனாதிபதியாக இருக்கக்கூடிய வீரபாகு தேவர் வந்து கால்தடம் பதித்த ஒரு புண்ணிய தலம். இன்றைக்கும் செல்வச்சன்னதிக்கு இன்னொரு அடைமொழியிலே ஒரு நாமம் சொல்லுவார்கள், கல்லோடை கந்தன் என்று. அவ்வளவு சிறப்புமிக்க முருகப்பெருமானாக வேண்டும் அடியவர்களுக்கெல்லாம் வெள்ளிவேலாக இருந்து அருளுகிற கந்தப்பெருமான் இந்த இடத்திலே அற்புதமாக இதுதான் கொடியேற்ற உற்சவத்தினுடைய அறிகுறி. அது மாத்திரமல்ல அன்பர்களே, வள்ளிக்கொடி முளைப்பது என்பது செல்வச்சன்னதியிலே ஒரு சிறப்பம்சம். அதிலும் ஆவணி மாத பூர்வ பக்கத்திலே தான் சிறப்பாக செல்வச்சன்னதியிலே ஆவணி மாதம் பூர்வ பக்கத்திலே தான் சிறப்பான கொடியேற்ற உற்சவம் இடம்பெறும். அதிலும் இந்த ஆண்டிலே நாங்கள் பார்க்கிறோம், இலங்கை வாக்கிய பஞ்சாங்கத்தின் படி 12 மணி 24 நிமிடங்களிலே அன்றைய பகல் பொழுது நீங்கள் பார்த்திருப்பீர்கள் கொடியேற்ற உற்சவம் 12 மணி 24 நிமிஷத்திலே அமாவாசை அற்று போகிறது. அதற்குள்ளே செல்வச்சன்னதியானுடைய கொடியேற்றம் இடம்பெற வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயம் இருந்திருக்கிறது. அந்த அமாவாசை கூடியிருக்கிற வேளையிலே தான் செல்வச்சன்னதியானுக்கு கொடியேற்ற உற்சவம் சிறப்பாக இடம்பெற்றது. இந்த அற்புத கந்தன், ஆனந்த கந்தனாக விற்றிருக்கிற கந்தன் ஈழத்திலே பல தலங்களிலே விற்றிருக்கிறான். நல்லூரிலே அலங்கார கந்தனாக இருக்கிறான். மாவிட்டபுரத்திலே மாருதா பூர்வீக வல்லியினுடைய அந்த நோயை நீக்கி, குண்மை நோயை நீக்கி மாருதா பூர்வீக வல்லி கட்டிய கோவிலாக மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோவில் அங்கே அபிஷேக கந்தனாக இருக்கிறான். அது மாத்திரமல்ல அன்பர்களே, அங்கே காட்டுக்கு உகந்தையிலே மன்னவனாக இருக்கிறான். கடலலை தாலாட்டு உகந்தை காட்டு வனத்திலே அந்த ராஜாவாக, காட்டுக்கு ராஜாவாக உகந்தையிலே இருக்கிறான். அங்கே சித்தாண்டியிலே இருக்கிறான், அங்கே வெருகலம்பதியிலே இருக்கிறான். அது மாத்திரமல்ல, அங்கே திருவருளை தருகிற எத்தனை மௌன பூசை ஏற்ற திருத்தலங்கள் வரிசையிலே 2 தலங்கள் இலங்கையிலே முருகதலம் இருக்கிறது. ஒன்று மண்டூர் கந்தசுவாமி ஆலயம், 3 தலங்கள் இருக்கிறது இலங்கையிலே. அதிலும் மண்டூர் கந்தசுவாமி ஆலயம், கதிர்காமம், அடுத்தது தொண்டைமனாறு செல்வச்சன்னதி. இந்த 3 தலங்களும் மௌன பூசையை ஏற்று கந்தப்பெருமான் தானாக உறைந்த தலங்கள் என்ற பெருமை பெறுகிறது. அதிலே தான் தொண்டைமனாறு என்பது சிறப்புக்குரிய தலம். இந்த இடத்திலே வந்தவர்க்கு முருகப்பெருமான் நேரிலே காட்சி கொடுக்கக்கூடிய அரும்பெரும் கடவுளாக இருக்கிறான். பாருங்கள், பூவரச மரத்தடியிலே ஒரு நிமிடமேனும் மனம் பக்குவப்பட்டு கொண்டு இருந்துவிட்டால் கந்தன் அவனுடைய உள்ளத்திலே புகுந்து அவனை ஆற்றுப்படுத்துகிறான். அதனாலே தான் ஆற்றங்கரையிலே ஆறுமுக கடவுளாக வெள்ளி வேலாக முருகப்பெருமான் இருக்கிறான். அடியவர்களே, எந்த நேரத்திலே நள்ளிரவு 12 மணியிலும் மனத்துன்பம் ஏற்படுகிறது, மனதிலே ஒரு கிலேசம் ஏற்படுகிறது என்றால் மனம் செல்வச்சன்னதியை நினைத்து விட்டால் எந்த கணப்பொழுதிலும் அடியார்கள் ஓடோடி வருவார்கள். இரவு 12 மணி நடுச்சாமத்திலும் மனதிலே ஒரு கிலேசம் துன்பம் முருகா என்று நினைத்துக் கொண்டு இந்த ஆலயத்திலே வந்து அங்கே எந்த ஒரு தடையுமின்றி முருகப்பெருமானுடைய பூவரச
வடக்கு வாசலுக்கு சுவாமி வந்து இப்பொழுது வடக்கு வாசல்ல சாமி தனது பூசைகளை முடித்துவிட்டு இப்பொழுது மீண்டும் வெளி வீதி உலா. வடக்கு வாசலில் இப்ப சாமி பூசை, உள்வீதி வடக்கு வாசல், உள்வீதி வடக்கு வாசலில் பூசையை முடித்துக்கொண்டு வெளி வீதி உலா வருவதற்காக சாமி இப்போ ஆயத்தமாய் கொண்டிருக்கிறார். இரு பக்கத்திலும் பூக்களால் வீசப்பட்டு ஆலயத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இப்போ சாமிக்கு பூசைகள் ஏற்றப்பட்டு தீபம் காட்டப்பட்டு இப்போ சாமி வெளி வீதி உலா வர போகிறார். இதில் பார்த்தீங்கன்னா சின்ன தம்பியாக்கள் கொடி கம்பத்தை ஏற்றியபடி ஆற்றங்கரை வேலனுக்கு அரோகரா அரோகரா என்று சொல்லிக்கொண்டு வருகிறோம். மேற்கு வாசலுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சுவாமியானவர் வந்து கொண்டிருக்கிறார். முழு பக்தர்களும் ஆலயத்துக்கு பின்னால் நின்று சுவாமி தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். இரவு நேர பொழுதுல பார்த்தீங்கன்னா ஒரு பத்தர் வந்து காவடி எடுத்துக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். இரவுல பார்த்தீங்கன்னா தங்கள் பிள்ளைகளுக்கு நேர்த்திகளை கொண்டு வந்து இதில் செய்யினம். அக்காக்கள் பால் குடம் எடுத்து கொண்டு வந்திருக்கிறோம்.